சாத்தான் நம்ம கிட்ட எப்போதும் சொல்ற மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? நம்ம உதவாதவங்க, நம்ம தேவத்துக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாதவங்க, பாவத்திலே ஊறி பாவத்திலே நம்ம சிநேகித்து நடக்கிறவங்க அப்படின்னு சொல்றது. அப்படி ஒன்றும் நம்ம நினைத்து விடக்கூடாது. தேவன் தம்மை தம்முடைய சொந்த பேரான ஒரே குமாரனை தந்து இந்த பூமியில் அவ்வளவாக அன்பு கூறினார். அப்படி அன்பு கூறின தேவன் உங்களிடத்திலும் அன்பா இருக்க மாட்டாரா என்ன? தேவனுக்கு நீங்க உகந்த பாத்திரமா இருக்க முடியுமா முடியாதா? தாவீது சங்கீதத்திலே இவ்வாறு சொல்லுகிறான், நான் பிரமிக்கத்தக்க ஆச்சரியமாக உண்டாக்கப்பட்ட படியினால் நான் உம்மை துதிப்பேன் அப்படின்னு. இன்றளவும் நீங்களும் சொல்லுவீர்களா, நானும் பிரமிக்கப்படத்தக்க ஆச்சரியமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். இவ்வுலகத்தில் தனித்துவமாக எனக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து, எனக்கு ஒரு உடலை கொடுத்து, சரீரத்தை கொடுத்து தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், அதனால் நான் தேவனை துதிப்பேன் அப்படி என்று நீங்களும் இந்த நாளிலே சொல்வீர்களானால், தேவன் உங்கள் பாவங்களையும் உங்கள் குற்றங்களையும் உங்கள் மீறுதல்களையும் மாற்றி உங்கள் தரித்திர நிலைமைகளையும் உங்கள் ஜென்ம சுபாவங்களையும் உங்களை விட்டு அகற்ற போய் உங்களை ஆசீர்வதித்து மென்மேல் உயரங்களிலே கொண்டு போய் நிறுத்துவாராக. இதை தேவனே செய்வார், மனிதன் அல்ல. தேவனை விசுவசிப்பீர்களானால் தேவனின் மகிமையை காண்பீர்கள். தேவன் தாமே மகிமைப்பட்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.